இவரு எம்எல்பி வந்துடுறாங்க வந்துடுறேண்ணா வராரா? அது ஏ ஆட்டோ வரணும்.
எல்லாம் இல்லை, வாங்கலையா அவங்க? கேஸ் ஒன்றும் அப்ளை பண்ணல இப்பதான்.
நாங்க இரநூத்தி எழுபது பாக இரநூத்தி எழுபதுல இருந்து மகளிர் அணி தவெக கட்சியோட மகளிர் அணி, என் பேர் நர்மதா. எங்க தலைவர் சிவா, மாவட்ட தலைவர் சிவா அவர்கள் சொன்ன மாதிரி அறிவுறுத்தல் படி நாங்க ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம் சார். இந்த எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நர்மதா. நாங்க வந்து விஜய் சார் மாநாடுக்கு போயிருந்தோம். மாநாடு முடிஞ்சிட்டு இப்போ முதற்கட்டமா நாங்க வாக்காளர் இதுல உட்காந்துருக்கோம். நேத்தே பார்த்தீங்கன்னா நாங்கள் அஞ்சே முக்கால் மணி வரைக்கும் நாங்கள் ஒர்க் பண்ணோம். அவ்வளோ பேர் வந்தாங்க. இந்த கொடியை பார்த்தோன்னே அவங்க எங்கேயுமே போகல, நீட்டாக வந்து எங்ககிட்ட தான் வந்து ப்ரூஃப் கொடுக்குறாங்க. நேற்று அஞ்சே முக்கால் மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் காலையில் நைன் தேர்ட்டிக்கு வந்து உட்காந்தா இன்ன வரைக்கும் எங்களுக்கு டைமே இல்லை. கொடியை பார்த்த ஒண்ணுமே எல்லாருமே நீட்டாக வந்து, அதுவும் புது வாக்காளர் தான் நிறைய பேர் வராங்க. சின்ன டீனேஜ் பசங்க, பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க நிறைய பேர் வந்து பண்றாங்க. நிறைய பேர் ப ஏஜ் ஆனவங்க கூட, நிறைய பேர் ஓட்டு போடாம இருக்கவங்க கூட இந்த வருஷம் நாங்கள் ஓட்டு போட்டே தீர்வோன்ட்டு வந்து ஃபில்அப் பண்றாங்க. அது வந்து எங்களுக்கும் ரொம்ப எப்படி சொன்ன ஆர்வத்தை தூண்டுது. நம்மளும் ஃபார்ம் நிறைய ஃபில்அப் பண்ணோம், இவ்வளோ பேர் ஆர்வமா வராங்களே நம்ம தலைவருக்காக, நம்ம கொடியை பார்த்து நம்ம கிட்ட, ஏன்னா எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த கொடியை பார்த்து எல்லாருமே வரும்போது எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வே வருதுங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு, எங் எங்க டீமுக்கும் சந்தோஷமா இருக்கு, எங்க தலைவருக்கும் சந்தோஷமா இருக்கும். நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். இந்த ஒர்க் பண்றது எங்களுக்கு பெருமையா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அஜய்குமார். தமிழக வெற்றி கழகத்தில் வந்து உறுப்பினராக இருக்கிறேன். இப்போது நடந்து முடிந்த இருபத்தி ஏழாம் தேதி முடிந்த மாநாடு ஒட்டி இப்போ சிறப்புமிக்க நமது பெரம்பூர் தொகுதியின் சார்பில் பாகம் வாரியாக வாக்கு சேகரிப்பு நடந்து கொண்டு வருகிறது. இப்போது சிறப்புமிக்க வாக்கு வாரியாக நடந்து வருகிறது. மாணவ மாணவிகள் வந்து ஓட்டு உரிமையை பெற்றுக்கொள்கிறார்கள். எங்களது சார்பில், பாகம் சார்பிலும் வட்டத்து சார்பிலும் நம்மளது கட்சி சார்பில் உறுப்பினர்கள் அனைவரும் அவங்களோட பணியை சிறப்புமிக்க பணியாற்றி வருகிறார்கள். மேலும் சிறப்புமிக்க நடந்து வருகிறது. நேற்று நேற்றைய தினத்தில் குறைவாக நடந்து வந்தது. இன்றைய தினத்தில் விடுமுறையிட்டு நிறைய பேர்கள் வந்து சிறப்புமிக்க பணியாற்றுகிறார்கள். மேலும் அடுத்த வாரமும் சனி ஞாயிறும் நட நடைபெற உள்ளது. மேலும் நாங்கள் நிறைய நிறைய பேர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
இன்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எங்கள் அண்ணன் விஜய் அவர்களின் முதற்கட்ட பணியாக நாங்கள் அரசியல் பணியை தொடங்கியுள்ளோம். இதை மே மென்மேலும் சிறப்புமிக்க பணியாக இருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து மேலும் செய்வோம்.
எல்லாருக்கும் வணக்கம். தவெக கட்சி கழகத்தில் உறுப்பினர் அஜித்குமார் பேசுகிறேன். நாற்பத்தி ஆறாவது வட்டம் மாவட்ட சிவா அவர்கள் அறிவுறுத்தலின்படி முதல் கட்ட பணியாக வாக்காளர் அடையாள அட்டை திருத்தம் செய்யும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் வந்து சனிக்கிழமை என்ற காரணத்தினால நேற்று குறைவாக தான் வந்தாங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவங்க வந்தாங்க. இன்னைக்கு சண்டே வந்து நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. கடந்த மாதம் நடந்த பேரழிவுனால நிறைய நிதிகள் தளபதியால் அறிவுறுத்தலின்படி எல்லாமே நாங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு வந்தோம். உண்ண உணவு, பால் பாக்கெட்டு, துப்புரவு பணியாளருக்கான உதவி அனைத்துமே நாங்கள் சிறப்பாக பெண்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயம் எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். குழந்தைங்க அனைவருக்குமே மருத்துவ உதவி நிறைய விதத்தில் நாங்கள் உதவி செஞ்சோம். தளபதியோட பணி சிறப்பாக அமைய நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக எப்பவுமே செயல்படுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சஞ்சய். நாற்பத்தி ஆறாவது வட்ட தவெக கழகத்திலிருந்து சஞ்சய் பேசுகிறேன். தளபதியோட மாநாட்டுக்கு பிறகு முதல் பணியாக முதல் கட்ட பணியாக வாக்காளர் அட்டை திருத்தும் பணி வந்து நேற்று வந்து கொஞ்சம் கம்மியாக வந்திருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு மார்னிங்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்க இருக்க வந்துனே இருக்காங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இதில் வந்து மாணவ மாணவிகள் வந்து மினிமம் எயிட்டீன் தான் எயிட்டீன் இப்போ தாண்டினவங்க தவெக வந்து இன்னும் சேரணும் சேரணும் ஆர்வத்தில் வந்துன்னு இருக்காங்க. நம்ம கட்சியில் இது மட்டும் இல்லாமல் தளபதி வந்து இன்னும் அதிகமாக செய்வார். தொடர்ந்து செய்ய போகிறோம், பணியாற்றுவோம். நாங்கள் எங்களோட சேர்ந்து மகளிர் அணியிலேருந்து பக்கத்தில் உள்ளவங்களும் பணியாற்றி கொண்டு இருக்காங்க.